ஹலோ, யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
அப்படியா, சரி வச்சிருப்பா.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
நீயா போன் பண்ணி ஏதோ உளறிட்டு இருக்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தாரி.
முடியாது.
நாங்கெல்லாம் வந்தா உங்களுக்கு பிடிக்காதா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த நேர்காணலில் நம்ம சந்திக்க இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம்.
வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க, நல்லா தானே போய்க்கிருந்துச்சு.
வாருங்கள் நேயர்களே. வணக்கம் எதிர்க்கட்சி தலைவர்.
வணக்கம்.
எலிக்கு தேங்காய் பத்த வச்ச மாதிரி தானா வந்து மாட்டிடா செல்லம்.
மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கு?
என்னடா அது, ஒருத்தர் மதிக்க மாட்டான். நாய் மாதிரி நிக்கிறான்டா, மாடு மாதிரி, எரும மாடு மாதிரி நிக்கிறான். ஒருத்தனை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. என்னடா கலர் நடத்துறீங்க?
மக்களை பார்க்கின்ற பொழுது அவருடைய முகத்தில் மிகப்பெரிய எழுச்சியை காண முடிகிறது.
அது எப்படிங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க?
நேர்ல பார்த்தவங்க சொன்னதை வச்சு சொல்றேன்.
அந்த நேர்ல பார்த்தவங்க எங்க?
அவங்கள நானே நேற்று ராத்திரில இருந்து நேர்ல பார்க்கல.
இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு, எங்களுடைய கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருப்பதை நான் கண்கூட பார்க்கின்றேன்.
வெரி குட், நீ பாஸ் பண்ணிட்ட. இனி ஐயில் செருப்புல இருந்து ஐம்பது ரூபா செருப்பு வரைக்கும் எந்த செருப்புல அடிச்சாலும் உனக்கு கூச்சமோ வெக்கமோ இருக்காது.
எழுச்சின்றது உங்கள் மீதான ஆதரவாகவும் இந்த ஆட்சி மீதான அதிருப்தியா இருக்கிறதாகவும் உணர்றீங்களா?
எங்களுடைய ஆட்சி வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவருடைய எழுச்சி பார்க்க முடிகிறது.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதே நேரத்தில் அவருடைய ஆரவாரத்தை பார்க்கின்ற பொழுது மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு நிலையை நான் பார்க்கின்றேன்.
அப்பா, இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழாலும் எடுத்து கடல் தண்ணியில் சூப்பு வச்சு ஓ வாயிலே ஊத்திர போறாங்க.
நீங்கள் ஏராளமான விமர்சனங்களை இந்த அரசின் மீது சுட்டிக்காட்டி பேசுறீங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
ஆனா உங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் அப்படின்றது அவங்க பாஜகவை அந்த அஸ்திரத்தை உங்கள் மீது எறிகிறாங்க.
ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க. ஒரு பேஸ்கெட் பார்த்து மோதவனா?
நீங்க பாஜகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிடுறீங்களா?
அதாவது வேடிக்கையாக இருக்கின்றது.
பன்னிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
எங்களுடைய கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
எங்களை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு தேடி தேடி அலைகிறார்கள், எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியல.
அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவை மையமாக வைத்து அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாப்பிள, இது என்ன கண்டீங்க? அந்த பதினாறாவது ஆள் முடியிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை.
எந்த கொம்பனாலும் அதிமுக வந்து கபலீகரம் செய்ய முடியாதுன்னு வெளிப்படையா சொல்லிட்டீங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்துருச்சுன்னா தமிழகத்துல கால் பதிச்சிருவாங்க, மந்திரி சபைக்குள்ள வந்துருவாங்க, அதிமுகவே கபலீகரம் பண்ணிடுவாங்க.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? உலகத்துக்கே தெரியும்டா நாரப்பல.
அதிமுகவில் இருந்துதான் முதலமைச்சர் தேர்வு செய்யப்படுவார் என தெரிவித்திருக்கிறார்.
இபிஎஸ் அவர்கள் பெயரை முதல்வர் வேட்பாளர்னு குறிப்பிடல. இபிஎஸ் அவர்கள் பெயரை முதல்வர் வேட்பாளர்னு குறிப்பிடல. அதே நேரத்துல கூட்டணி ஆட்சி அப்படின்னும் தெரிவிச்சிருக்கிறார்.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க.
அதிமுகவில் இருந்துதான் முதலமைச்சர் தேர்வு செய்யப்படுவார் என தெரிவித்திருக்கிறார்.
அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என ஒன்றிய உள்துறை அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா. ஐயா, ஒரு நாரப்பலுக்கு இறக்கப்பட்டதுக்கு இப்படி நாரி போய் அமன கட்டியா கலந்துக்கிடே. டேய், எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா.
புதுக்கோட்டையில் இபிஎஸ் நேற்று சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் அந்த கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் விநியோகம் செய்யப்பட்டதாக கூறி காட்சிகள் வெளியாக இருக்கின்றன.
ஆளுக்கு ஐம்பது ரூபா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க. ஐம்பது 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 ஐம்பது.
ஒரு ஒன்றியத்திற்கு ஆறு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரை வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
சும்மாவா தராங்க? எல்லா இடத்துக்கும் காசை கொடுத்துருக்கோம். அம்மா சும்மா கூட காசு கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க மக்களே.
இபிஎஸ் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் அலையலையாக கூடுவதாக கூறப்பட்ட நிலையில் இபிஎஸ் சுற்றுப்பயணத்திற்கு வந்தவர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் விநியோகிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சுற்றுப்பயணத்திற்கு வந்தவர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் விநியோகிக்கப்பட்டதாக
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம்யா.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் முன்னிலையிலேயே அவர்களது கொள்கை தலைவர்களான பெரியார், அண்ணா குறித்து விமர்சன வீடியோ வெளியிடப்பட்டது பேசுபொருளாகியுள்ளது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு கேட்டு அந்த சாரு அதிமுக காரன் தானே தெரிஞ்சு செருப்படி வாங்கின எடப்ஸ் இப்போ யார் இந்த தம்பின்னு அடுத்த கேம்பெயினை தூக்கிட்டு வந்தாரு. இந்த கேம்பெயினுக்கு சாணிய முக்கி செருப்பாலேயே அடிச்சு அனுப்பியிருக்கு சுப்ரீம் கோர்ட். அப்படி சுப்ரீம் கோர்ட் என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரமா டாஸ்மாக் மேல இடி ரைடு, இவங்களை கைது பண்ண போறாங்க, அவங்கள கைது பண்ண போறாங்க, இதுக்காக தான் அவங்க டெல்லி போறாங்க அப்படின்னு போற போக்குல உதார் விட்டுட்டு இருந்தாரு பாதம் தாங்கி பழனிசாமி. இவர் போட்ட சீனுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் இவரை செம்மையா செஞ்சு விட்டுருக்கு. முதல்ல நீங்க யார கேட்டு டாஸ்மாக்கு ரெய்டு போனீங்கன்னோ இது சட்டத்துக்கு எதிரானதும் அப்படின்னு ஈடிய அலற விட்டுருக்கு. அது மட்டும் இல்ல, அமலாக்கத்துறை எல்லை மீறி போறீங்கன்னு நினைச்ச நேரத்துல எல்லாம் இடி ரைடு போக கூடாது அப்படின்னு சொல்லிருக்கு. ஒரு தனி மனிதனுக்காக ஒரு நிறுவனத்தின் மேல நீங்க ரெய்டு போக கூடாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா, எந்த வழக்கோட அடிப்படையில இந்த ரெய்டை நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னு அமலாக்கத்துறைய அலற விட்டுருக்கு. அண்ட் முக்கியமா எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறமா ஈடிக்கு அங்க என்ன வேலை, விசாரிச்சு தானே எஃப்ஐஆர் போடுவாங்க அப்படின்னு மொக்க பண்ணி அனுப்பியிருக்காங்க. அண்ட் இப்போ யார் இந்த தம்பின்னு கேட்டுட்டு இருந்தாருல, சுப்ரீம் கோர்ட் சொன்னதை வச்சு பார்த்தா நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர்கள் ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல போடப்பட்டிருக்கு. அதை பேஸா வச்சுதான் இப்போ இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா யார் இந்த தம்பியும் அதிமுக தான் இருப்பாரு போல. இப்போ இதுக்கு இந்த அடிமை பழனிசாமி என்ன பதில சொல்லுவாராமா?
சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள கட்டினா கோமணம், அவுத்து விட்டா அமனம், இதுதான் வாழ்க்கை.
எடுத்து விட்டு பார்.
இப்ப தெரியாத கஸ்மாலம் நீ. டேய் ராசரத்னம், ஒன்னதாண்டா, நீ மாவட்ட தலைவர் இல்லடா, மாவட்ட தலைவர். ஏன் தலைவனாடா திட்டுற? கொலா புட்டு செய்ய தெரியுமாடா உன் தலைவனுக்கு? அரிசி மாவை எட்டு காய வச்சு குழாயில போட்டு புட்டாக்கி வேக வச்சு குப்புன்னு எட்டா சும்மா கும்முன்னு இருக்கும். கொலா புட்டே செய்ய தெரியாத உன் தலைவன் எப்படிடா மக்களுக்கு கொலா போட்டு தண்ணி விடுவான்? அடி பொம்மால எவன்டா அதே பாக்கெட்ல இருக்கிற ராக்கெட் எடுத்து என் ஜாக்கெட்ல விடுதே. டேய், ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா. உனக்கு மூஞ்சில மீசனா எனக்கு முழங்கால மீசடா. அச்சு நெஞ்சில இருக்கிற மஞ்சா டானிக்கெல்லாம் உறிஞ்செடுத்துருவேன்டா. பாடு பாக்குறீங்களா? எம்எல்ஏ தங்கராசு அண்ணன் ஆட்டு தொட்டி ஆண்ட எந்தெந்த வீட்டு கதவை ராத்திரியில தட்டுறான் தெரியுமா? ஒன்றிய செயலாளர் வந்தா பாண்டியன். டேய், நீ தான் பாண்டியன், எங்களுக்கு என்ன தெரியாதா?
இதுக்கு மேல விட்டாங்க சரோஜாக்கா காலி பண்ணிடும். எடுத்து அடிக்கடா.
எங்ககிட்ட உங்க விளையாட காட்டுறீங்க.
எனக்காக இந்த எடுபுடி எடப்பாடி என்ன வேணா செய்வான். நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு என்கிட்ட இந்த கட்சியை கொடுத்துட்டு எனக்கு எப்போவும் அடிமையா இருப்பான். இவன மாதிரி ஒரு விசுவாசிய நான் பார்த்ததே இல்ல. விசுவாசிய நான் பார்த்ததே இல்ல.
காப்பாற்றணும்.
காப்பாத்துங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாங்க.
Meanwhile.
நீ ஏதாவது எங்களுக்கு வந்து சீட்டு வாங்கி கொடுத்தியா, பிரச்சாரம் பண்ணியா, இல்ல ஜெயிக்க வச்சியா? எதுவுமே செய்யல. நீ ஏன் உரிமை கொண்டாடுற? அம்மா இருந்தா நீ எந்த நிலைமைக்கு ஆளாயிருப்ப என்று எண்ணி பாருங்க. யாரெல்லாம் அம்மாவுக்கு துரோகம் செஞ்சார்களோ அவங்க வாட்டி வாட்டி வதைக்குது. சுற்றி விட்டு அந்த வளையத்துல கொண்டாந்துக்கிட்டு தேவையான தண்டனையை கொடுத்துக்கிட்டு இருக்குது.
கீழடி நாயகரே, புரட்சி தமிழரே வருக.